Friends பாருங்கள், எங்கே வந்திருக்கோம்? திருச்சியில் இருக்கோம். திருச்சியில் எங்கே இருக்குன்னா திருச்சி பெரிய கடை வீதி, தேரடி பஜார். பாருங்க, சென்னை சரவணா ஸ்டோர் டீனர் மாதிரி இருக்கு பாருங்க. சரியான, ஆமாம், சரியான கூட்டம். மலைக்கோட்டைக்கு போயிட்டு இருக்கோம். மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நாங்கள் போயிட்டு பார்ப்போம். வந்திருக்கோம் மலைக்கோட்டை மேலே ஏறிட்டு இருக்கோம். மெதுவாக ஏறுறேன். எங்கள் வீட்டுக்காரம்மா பாருங்க, ஏற முடியல. காட்டுங்க, அவங்களால ஏற முடியல, உட்காந்துருக்காங்க. நாங்கள் ஊருக்கு போகும்போது, சென்னை டு தேவக்கோட்டை போகும்போது இந்த ரோட்டில் போவோம். எங்களை கூட்டிகிட்டு போகல போல போலங்கன்னாங்க. இப்போ வந்திருக்கோம். ஆனால் ஏற முடியல, பாதியிலே உட்காந்துருக்காங்க பாருங்க. நாங்கள் மேலே போய் மறுபடியும் பார்ப்போம். மலைக்கோட்டைக்கு வந்திருக்கோம், உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு. நடக்க முடியாமல் நடந்து வந்து எங்கள் வீட்டுக்காரம்மா நிற்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் பாருங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். மேலே வந்தால் மேலே பிள்ளையாரை பார்த்துடலாம். இந்த பாருங்க, திருச்சி டவுன், திருச்சி ஆறு தெரியுதா? காவேரி ஆறு.
அங்க ஒரு கோயில் தெரியும்.
ஸ்ரீரங்கம் கோயில் தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் மேலே இருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நான் மேலே தெரியும் பாருங்க பிள்ளையார். வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். சொல்ல மாதிரியா திருச்சி மாநகரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. திருச்சி மாநகரம் உள்ள வந்துட்டோம். லாஸ்ட்டாக அந்த பக்கம் காவேரி ஆறு போகுது, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். மேலே வந்துட்டோம். உச்சி பிள்ளையாரை தரிசனம் பண்ணியாச்சு. தரிசனம் பண்ணிட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா இறங்கிட்டு இருக்காங்க. ஏறும்போது தான் ஏறல, ஏற முடியல, இறங்குறதுக்கு முடியல பாருங்க. வர்றது பாருங்க, தவந்துக்கிட்டே வர்றது.